ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், ஆரோக்கியமான பருப்படை தோசையும் அதுக்கு சைட் டிஷ்ஷாக தேங்காய் சட்னியும் எப்படி செய்யலாங்கிறது தான் நாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். பருப்படை தோசைக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்க்கலாம் வாங்க. ஒரு இரநூறு கிராம் அளவுக்கு பச்சரிசி எடுத்துக்கோங்க. பச்சரிசி இல்லைனா இட்லி அரிசி கூட எடுத்துக்கலாம். ஒரு நூறு கிராம் அளவுக்கு துவரம் பருப்பு, நூறு கிராம் கடலைப்பருப்பு, நூறு கிராம் அளவுக்கு சிறு பருப்பு, நூறு கிராம் உளுத்தம்பருப்பு. பச்சை பயிறு இருக்கவங்க பச்சை பயிரும் சேர்த்துக்கலாம், அதுவும் நூறு கிராம் தான். நம்ம சேர்த்த எல்லாத்தையும் ஒன்றா கலந்து விட்டுட்டு நாலுலேருந்து அஞ்சு முறை ஃபஸ்ட்டு வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. நான் வாஷ் பண்ணி எடுத்துருக்கிறதுல முந்நூறுலேருந்து நானூறு மில்லி லிட்டர் அளவுக்கு தண்ணி விட்டு ஒரு ரெண்டுலேருந்து மூணு மணி நேரம் நல்லா ஊற வச்சுக்கிறேன்.
நான் ஒரு மூணு மணி நேரம் ஊற வச்சுருக்கேன். எந்த அளவுக்கு ஊறி வந்திருக்கு பாருங்கள். இப்போ ஊறி வந்திருக்கிற இந்த அரிசி
மிக்சி ஜாரில் சேர்த்த பிறகு ஒரு எட்டு வரமிளகா, ஒரு பச்சை மிளகா, ஒரு ஸ்பூன் ஜீரகம், ஒரு ஸ்பூன் சோம்பு, ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகு, அரை ஸ்பூன் மஞ்சத்தூள், கால் ஸ்பூன் அளவுக்கு பெருங்காயம், தேவையான அளவுக்கு உப்பு, ஒரு ஏழு பல் அளவுக்கு பூண்டு, ஒரு கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலை. இது எல்லாத்தையுமே மிக்சி ஜாரில் சேர்த்த பிறகு தண்ணி விட்டு தோசை மாவு பதத்துக்கு அரைச்சி எடுத்துக்கோங்க. மழை மழைன்னு இருக்கணும்னு அவசியம் இல்லை, ஓரளவுக்கு நர நரன்னு இருந்தாலே போதும். அரைச்சி வச்சதை நான் ஒரு தனியாக ஒரு பவுலுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேன். மிக்ஸ் பண்ண பேட்டரு தனியாக
நான் இப்போ அடை செய்ய போகிறேன். அதுக்கு கேஸை பற்ற வச்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு அது மேலே தவா வச்சுட்டு தவா நல்லா சூடானதும் நம்ம எடுத்து வச்சுருக்க மாவை நல்லா கலக்கி விட்டுட்டு அதை ரவுண்ட் ஷேப்பில் ஊற்றிக்கோங்க. அடை ஓரளவுக்கு வெந்து வரும்பொழுதே நெய் இல்லைன்னா எண்ணெய் விட்டு அதை நல்லா வேக விடுங்க. பின்னாடி சைடு நல்லா வெந்து வந்துடணும். மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க, ஹை ஃப்ளேமில் வச்சா கருகிடும். இப்போ முன்னாடியும் அதே மாதிரி நல்லா வேக வச்சுக்கோங்க. ரெண்டு சைடும் நல்லா வெந்து வந்துச்சு. சுவையான அடை ரெடி ஆயிடுச்சு. அதுக்கு சைட் டிஷ் தேங்காய் சட்னி எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க.
ஒரு அரை மூடி தேங்காயை கழுவி கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். ஒரு கால் கப் அளவுக்கு பொட்டுக்கடலை, ரெண்டுலேருந்து மூணு கா பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். காஞ்ச மிளகாவும் சேர்த்தலாம், அது நம்மளோட இஷ்டம்தான். காரத்துக்கு ஏற்ற மாதிரி காரம் போட்டுக்கோங்க. தேவையான அளவு உப்பு போட்டு ஒரு அரை கிளாஸ் அளவுக்கு தண்ணி விட்டு நான் தனியாக இதை அரைச்சி வச்சுக்கிறேன். தேங்காய் சட்னிக்கு தேவையான தாளிப்பு எப்படி பண்ணலாங்கிறத பார்த்துடலாம் வாங்க. அடுப்பு பற்ற வச்சுட்டு கடாய் வச்சுக்கோங்க. கடாய் கொஞ்சம் சூடு ஏறினதும் ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டு எண்ணெய் சூடு ஏறட்டும். எண்ணெய் சூடு ஏறின பிறகு ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு கடுகு போட்டுக்கோங்க. கடுகு நல்லா பொரிஞ்சு வர டைமில் பெருங்காயம் ஒரு கால் கால் ஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கோங்க. அதுலேயே ஒரு ஸ்பூன் அளவுக்கு உளுந்து போட்டுட்டு அது கோல்டன் ப்ரௌன் கலர் வந்த பிறகு கேஸ் ஆஃப் பண்ணிவிடுங்க. போட்டுட்டு ஒரு ரெண்டு வரமிளகாவை கிள்ளி போட்டுக்கோங்க. அதுலேயே க கருவேப்பிலையும் போட்டுக்கோங்க. நம்ம கேஸ் ஆன்லேயே இருக்கும்போது போட்டால் மேலெல்லாம் தெறிக்கும், அதனால தான் ஆஃப் பண்ணிவிட்டு போட சொல்கிறேன். இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்க தேங்காய் சட்னியை தனியாக ஒரு கிண்ணத்துக்கு மாற்றிடுங்க. மாற்றிட்டு நம்ம எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா தாளிப்பு, அதையும் இதில் போட்டு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணிட்டீங்கன்னா சுவையான தேங்காய் சட்னியும் ரெடி ஆகிடும். இது தேங்காய் சட்னி, கார சட்னி இது எல்லாமே வந்து அரை அடைக்கி ரொம்ப சூப்பரான காம்பினேஷன். பட் தேங்காய் சட்னி ரொம்ப அல்டிமேட்டாக இருக்கும். அடை தோசையும் தேங்காய் சட்னியும் ரெடி. ட்ரை பண்ணி பார்த்துட்டு சொல்லுங்கள்.